இங்கே பாருங்களேங்க, நேற்றும் இன்றைக்கும் தீபாவளி. ஹாப்பி தீபாவளி. இதை தான் சொல்ல வந்தீங்களான்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, இப்போல்லாம் தீபாவளி பாருங்களேன், விடிஞ்சா தீபாவளினா நைட்டே போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து உடனே ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்து அப்படியே உட்காந்து உடனே தீபாவளி கொண்டாட ஆரம்பிச்சிடறாங்க இல்லையா? நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்ன செய்வாங்க தெரியுமா? ஒரு மாதத்துக்கு முன்னாடியே எல்லாரும் கேட்பாங்க, என்ன தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சா எடுத்தாச்சா எடுத்தாச்சான்ட்டு. ஏன்னு கேளுங்களேன், அப்போல்லாம் இந்த ரெடிமேடு ட்ரெஸ் எல்லாம் கிடையாதுங்க. அவன் துணி எடுத்துகிட்டு வந்து டெய்லர் கடையில் போய் கொடுத்துட்டு அவங்க தைச்சி கொடுக்கும்போது கீழே போய் நிற்கணும். ஏங்க தைச்சிட்டிங்களா தைச்சிட்டிங்களான்னு அவங்கக்கிட்ட போய் கேட்டுட்டு கேட்டுட்டு வரணுங்க. சின்ன பிள்ளைங்களுக்கா இருந்தாலும் சரி, பெரியவங்களுக்கெல்லாம் இருந்தாலும் சரி, ரெடிமேட்லலாம் கிடைக்காது அந்த ஊர்லலாம். அதுவும் போகாது, ஒரு கிராமமாக ஒரு சின்ன டவுன் ஒன்று இருக்கும். அப்போ போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ரெடிமேட்டில் வாங்கினா இந்த ஓடக்கடை துணின்னு சொல்லுவாங்க. வெயில் படம் பார்த்துருக்கீங்களா? அதில் போட்டிருக்கும் பார்த்தீங்களா அந்த சின்ன பிள்ளைங்க, அதுதான் இருக்கும். அதெல்லாம் யாராவது சரி வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, காசே இருக்காது, விடிஞ்சா தீபாவளி வேறு வழி இல்லை, சின்ன பிள்ளை கேட்குதேன்னு சொல்லி போய் வாங்குவாங்கங்க. மித்த எல்லாரும் அப்படிலாம் கிடையாது. முதல்ல ஒரு மாதத்துக்கு முன்னாடியே துணி எடுத்து அதை கொண்டு போய் டெய்லர் கடையில் தைச்சி, பசங்களாக இருந்தாலும் சரி பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி தைச்சிட்டு அவங்கக்கிட்ட போய் தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, தச்சியா தச்சியான்னு. அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வீட்டில் வச்சுட்டு வரவங்க போகிறவங்ககிட்டலாம் போய் இங்கே பாரு என் ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு கொண்டு போய் கொண்டு போய் காட்டுவாங்க. சும்மா விருந்தாளி வந்தாலே சொல்லுவாங்க, ஏ மாமா வந்திருக்காங்க உன் ட்ரெஸ் எடுத்து காட்டு அப்படின்னுவாங்க. சித்தப்பா வந்திருக்காங்க உன் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து காட்டுன்னுவாங்களா. ஒவ்வொருத்தட்டையாக காட்டி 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 அது அழுக்காக போயிடுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு தீபாவளி அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, எப்படா அந்த ட்ரெஸ்ஸு போடுவோன்னு உட்காந்துருப்பாங்கல்ல. அங்கே பட்டாசு கம்பெனி நிறையாங்க. பட்டாசு எங்கள் மாமா லாரி டிரைவர் வேலையா, அந்த லோடு ஏற்றுவாங்க பாருங்க, பாக்ஸ் பாக்ஸாக தூக்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருவாரு. அதுலேயே எங்களை பார்த்து பயந்து போய் மேலே இந்த பரன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மேலே தூக்கி வச்சுருப்பாருங்க. எதையாவது கொளுத்தி மேலே போட்டுற போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே தூக்கி வச்சுருப்பாரு. எப்படா கீழே இறக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்ன பிள்ளைன்னு சொல்லிட்டு அந்த ஓலை பட்டாசும் அந்த மத்தாப்பு கச்சு அந்த மாதிரி தான் கொடுப்பாரு. அவர் மட்டும் நல்லா பெருசு பெருசாக வெடிப்பார். அந்த மத்தாப்பு குச்சி வெடிக்கும் போது என்ன பண்ணுவோம், காலில் கையில் சூடு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா, நைட்லேயே என்ன எல்லாம் கூட்டு குடும்பமாக தானே இருப்பாங்க. அந்த உரல் இருக்குல்ல பார்த்தீங்களா, உரலுக்கு கீழே நிற்பாங்கங்க அரைக்கிறதுக்கு. இப்போல்லாம் பாருங்க கிரைண்டர் தான் தினமும் தீபாவளி தான் நம்ம வீட்டிலலாம் இல்லை. இட்லி செய்கிறோம், தோசை செய்கிறோம், கடையில் வாங்கி சாப்பிட்றோம். இப்போ தினம் தினம் தீபாவளி தான் இல்லை. அப்போல்லாம் அப்படி இல்லைங்க. தீபாவளின்னா அந்த உரலுக்கு போய் கீவில் நிற்பாங்கங்க, நீங்கள் அரைச்சிட்டிங்களா நாங்கள் அரைச்சிட்டிங்களா அப்படின்ட்டு.
அந்த இது இருட்டாக இருக்கும். மண்ணெண்ணெய் விளக்கு இல்லைன்னா குண்டு பல்ப்பு அந்த மாதிரி போட்டுக்குவாங்க. இல்லைன்னா அந்த போஸ்ட் லைட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேரா உரலை எடுத்து வச்சு போட்டுட்டு அதில் செய்வாங்க. ஒரு ஆள் மாவு அரைச்சி அரைச்சி கொடுப்பாங்கங்க. வெளில ஒரு ஆள் என்ன பண்ணுவாங்கன்னா போட்டு போட்டு எடுப்பாங்க. அப்புறம் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வைப்பாங்கங்க. எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்க, எங்கள் சித்தி அந்த இதெல்லாம் அரைப்பாங்க. எங்கள் அத்தை என்ன பண்ணுவாங்க, அந்த பலகாரத்தெல்லாம் வந்து அடுப்பில் போட்டு சுட்டுட்ருப்பாங்க. எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இதுக்கு எவ்வளோ எவ்வளோ எடுத்து கொடுக்கணும், எவ்வளோ போடணும், இவ்வளோ இதுக்கு இது இது அப்படின்னு இந்த உப்பு வெங்காயம் இதெல்லாம் போட்டு எடுத்து கொடுப்பாங்கங்க. எங்கள் மாமா என்ன பண்ணுவாருன்னு கேளுங்க, அதெல்லாம் எடுத்து அந்த பாத்திரத்துலலாம் அடுக்கி வைக்கிறது அந்த மாதிரி செய்வாங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா, உனக்கு என்ன வேலை, வெட்டி வேலையான்னு கேட்பீங்க. ஆமாங்க, நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா, அது குட்டி குட்டியாக பிள்ளைங்க இருக்கும் பாருங்க, அதுங்களை மேய்க்கிறது தான் என்னோடய வேலை. அதுங்க அழ விடாமல் பார்த்துக்கிறது. அப்புறம் எப்படா அவங்க இது பண்ணுவாங்க நம்ம எடுக்கலாம் அப்படின்ட்டு இருப்போம். எங்கள் அப்பாவுக்கு இது மேலெல்லாம் நம்பிக்கையே இல்லைங்க. அவர் என்ன பண்ணுவாருன்னு சொல்லுங்க. அவங்க அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பும்போது போய் உள்ளே போய் எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு பங்கு வச்சு கொடுத்துட்ருப்பாரு. ஆனால் எச்சு படக்கூடாது, சாமி கும்பிடணும், அதெல்லாம் தொடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்களா. அவர் எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு தெரியாமல் கொடுப்பாரு, இதில் என்ன இருக்குது அப்படின்னு. அதுக்கெல்லாம் சத்தம் போடுவாங்க. எடுத்து தனியாக சாமிக்குன்னு வச்சுருவாங்கங்க. எங்கள் பாட்டிக்கு என்ன வேலைன்னு கேளுங்களேன். அந்த அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கோழி அடிப்பாங்க வீட்டில். அதனால என்ன பண்ணுவாங்க, நைட்லேயே கோழியெல்லாம் பிடிச்சி அதை அந்த இதை சுட்டு எடுப்பாங்க பார்த்துருக்கீங்களா? அது கழுத்தெல்லாம் அறுத்து அதை க்ளீன் பண்ணுற வேலை. அது சாமி கும்பிட்றதுக்காண்டி அதை எடுத்து அவங்களுக்கு அந்த பக்கம் பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி அந்த வேலை செய்வாங்க, அதை க்ளீன் பண்ணுற வேலை செய்வாங்க. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்குங்க. விடிய விடிய யாருமே தூங்க மாட்டாங்க. விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் நிறைய நிறைய, அதுவும் ஒரு வாரம் இருக்கும்போதே என்ன பண்ணுவாங்கன்னா முறுக்கு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, அதிரசம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, அந்த மாவு இடிக்கிறது அது இதுன்னு செஞ்சுருவாங்க. இப்போல்லாம் பாருங்க ஒன்றுமே கிடையாது. போனோமா காசு இருந்தால் போதுங்க, தீபாவளி தான். உடனே போய் அதிரசம் பாக்கெட் வாங்குறாங்க, அது வாங்குறாங்க, இது வாங்குறாங்க. அது எல்லாமே வாங்கி காலையில் வச்சோமா, படைச்சோமா, சாப்பிட்டோமா, சினிமாவுக்கு போனோமான்னு வந்துடுறாங்கல்ல. அப்போ அப்படி இல்லை, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே மாவு அரைக்கிறது, இடிக்கிறது, சலிக்கிறது, பெருக்கிறது எல்லாமே செய்வாங்க. தீபாவளி அன்னைக்கு தூங்கவே மாட்டாங்கங்க. நமக்கு என்ன பண்ணுவோம், விடிஞ்சா எப்படா ட்ரெஸ்ஸு போடுவோம் அப்படின்னு தானே இருக்கும். அது என்ன பண்ணுவாங்க தெரியுமா, எங்கள் மாமா என்ன பண்ணுவார், தூங்கிட போதுங்கன்னு சொல்லி எங்களை வரிசையாக கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு தலையில் எண்ணெய் தேய்ச்சி விட்ருவாருங்க. ஒரு பக்கம் குளிரும், ஒரு பக்கம் மழை பொச பொசன்னு பேயும். தலையில் எண்ணெய் அதுவும் கொஞ்சமாக இல்லை, செக்கில் ஆட்டி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா நல்லெண்ணெய், அதை தூக்கி தலையில் ஊற்றி விட்ருவாருங்க. அப்படியே வரிசையாக உட்காந்துக்கிட்டு இருப்போம், என் கண்ணில் போயிடுச்சு, உன் கண்ணில் போயிடுச்சுன்னு. ஆனால் ட்ரெஸ்ஸு போடணும், சாப்பிடணும் அப்படின்னு தோணும். அந்த குளிக்கிறதுக்கு மட்டும் வலிக்கும் பாருங்க. ஏன்னா சீவக்காய் வச்சு கசக்குறேன்னு சொல்லி கண்ணில் அள்ளி போட்டுருவாங்க.
எங்கள் மாமாவுக்கு அங்கே வெந்நி கூட வைக்க மாட்டாங்கங்க. ஏன்னா அடுப்பில் வேலை இருக்கும், இவங்களுக்கு யார் வெந்நி வைக்கணும். குளிர குளிர தண்ணியை 4 மணிக்கெல்லாம் ஊற்றிடுவாங்கங்க. பொழுது விடிய முன்ன அந்த சாமி கும்பிடணும். அது இறந்து போனவங்களுக்கு தானே. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய தலை வேலைன்னு சொல்லி முழு இலை அதை எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்கங்க. அதில் எல்லா பலகாரமும் 21 பலகாரமாக அது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையா எல்லா விதம் ஸ்வீட்டு அதுன்னு சொல்லி ஃபுல்லாக அடுக்கி வச்சுட்டு, வீட்டில் சின்ன பிள்ளைங்க, ஏன்னா எங்கள் பாட்டிக்கு பிள்ளைங்களாம் பிறந்து இறந்து போச்சுல்ல, அதுக்காண்டி கும்பிடணும்னு சொல்லிட்டு அதை எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு கறி குழம்பு எல்லாத்தையும் ஒரே தடவையே வச்சுருவாங்கங்க. இப்போ ஒன்று மத்தியானம் ஒன்று அப்படிலாம் இல்லை, எல்லாத்தையும் ஒரே தடவை செஞ்சுட்டு அந்த இலையில எல்லாமே போட்டுருவாங்க. போட்டுட்டு சின்ன பிள்ளைங்கள கூப்பிட்டு வச்சு எடுக்கணும். எடுத்து என்னதை எடுக்குது, இந்த வருஷத்தில் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்கங்க. இட்லி வச்சுருப்பாங்க, சாப்பாடு வச்சுருப்பாங்க, கறி குழம்பு வச்சுருப்பாங்க, எதை போய் எடுக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிள்ளைங்க பிறந்த உடனேயும் நோட்டு எடுக்குதா பேனா எடுக்குதான்னு பார்ப்பாங்களா, அதுமாரி இதில் என்ன எடுக்குது பார்த்துட்டு இதை வச்சு தான் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சாங்கியம்லாம் பண்ணுவாங்கங்க நிறையா. அதில் சின்ன பிள்ளைங்க தான் எடுக்கணும், புத்தி தெரியாத பிள்ளைங்கள விடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் நான் செல்லம் இல்லையா, நான் இருக்கிற வரைக்கும் நான் தாங்க எடுப்பேன். எல்லாம் சொல்லுவாங்க, அதான் பெருசாகிடுச்சுல தம்பியை விடு பாப்பாவை விடு அப்படின்னுவாங்கங்க. 7 8 இருக்கும் சின்னதுங்க எனக்கு கீழேயும். ஆனால் அதுங்கெல்லாம் எடுக்கக்கூடாது, ஏன்னா எடுத்துட்டாங்கன்னா எனக்கு கோவம் வந்துடும் சொல்லிட்டு நான் தாங்க எங்கள் வீட்டில் இருக்கிற வரைக்கும் எடுத்தேன். கடைசியில் எடுக்கும்போது எந்த வருஷம் தெரியுமாங்க, 92ல் எடுத்தேங்க. அதுக்கப்புறம் இப்போ கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க எத்தனை வருஷம் ஆகுதுன்னு. இது வரைக்கும் நான் ஒரு நாள் கூட தீபாவளி கொண்டாடினதே இல்லைங்க. என்ன கிறிஸ்டின் ஆகிட்டோன்னே தீபாவளி கொண்டாடலை அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? இல்லைங்க, உண்மையிலேயே நாங்கள் 32 வருஷமாக தீபாவளியே கொண்டாடலை. என் பையன்கிட்ட சொன்னேன்னா அப்படியே அவன் ஒரு கதை ஃப்ளாஷ்பேக் போய்கிட்டே இருக்கும். அதெல்லாம் சொல்லலை, என்னோட கதையை தான் சொல்கிறேன். அவன் கௌரவம் பிடிச்சவனா அவனெல்லாம் சொல்லக்கூடாதுன்றவான். அதுக்காண்டி இது என்னோட கதைங்க, என் வாழ்க்கையில் நடந்ததா அப்படி இருந்தது. உங்களுக்கெல்லாம் தீபாவளி எப்படி இருக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். எங்கள் வீட்டிலலாம் அப்படி தாங்க இருந்தது. சரி, எனக்கு இந்த பட்டாசெல்லாம் பார்க்கும்போது போன வருஷமும் அப்படி தான் அந்த வீடியோ எடுத்துக்குவோம், இந்த வருஷமும் அப்படி தான் எடுக்குமா. அப்போ என்ன தோணுச்சு தெரியுமா? நாங்கள் தீபாவளி கொண்டாடி 32 வருஷம் ஆகுதுங்க. கடைசி தீபாவளி வந்து 92ல் கொண்டாடினோங்க. அதுக்கப்புறம் கொண்டாடவே இல்லை. ஏன்னு தானே கேட்குறீங்க? அதாங்க 13 வயசில் பேய் பிடிச்சதுன்னு சொல்லியிருந்தேன்ல, அது 2020ல் தாங்க போச்சு. அதுக்கப்புறம் அப்படியே பழகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நாங்கள் தீபாவளியே கொண்டாடலை. ஆனால் இந்த பட்டாசெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒன்று தோணுச்சுங்க. என்னதுன்னு தானே கேட்குறீங்க? தீபாவளி வந்தோடனே என்ன தோணும்? தீபாவளி தலை தீபாவளின்னு தானே பாட போகிறீங்கன்னு கேட்குறீங்க. இல்லைங்க இல்லைங்க, அதை சொல்லலை. எனக்கு என்ன பாட்டு வந்ததுன்னு சொல்லவா?
ஏன்னா நாங்கள் முதல்ல இருக்கும்போது தீபாவளி கொண்டாடலேன்னு வருத்தமாக இருந்தது. இப்போ கத்தருக்குள்ளே போன உடனே எங்களுக்கு எல்லா நாளும் தீபாவளி தாங்க, தினம் தினமும் தீபாவளி தான். அதனால் இந்த தீபாவளியை நாங்கள் பெருசாக எடுத்துக்கலையா, அதில் இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓ, கிறிஸ்டின் ஆனவுடனே விட்டுட்டிங்களா? இல்லைங்க இல்லைங்க, நாங்கள் 32 வருஷமாகவே விட்டுட்டோம். ஆனால் 2020 தான் ரட்சிக்கப்பட்டோமா, 2020க்கு அப்புறம் தான் ரட்சிக்கப்பட்டு இது பண்ணோம். அப்போ எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, தினம் தினம் தீபாவளி தானே, எதுக்கு தேவையில்லாமல் அந்த தீபாவளியை கொண்டாடிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் அந்த பட்டாசை பார்த்த உடனே எனக்கு ஒரு பாட்டு வந்தது, கேட்குறீங்களா? என்ன பாட்டுன்னு? காணும் உலகம் காணாத பரலோகம் கண்முன்னே கண்டேனையா, காக்கும் தெய்வம் பூமிக்கு வருவதை கனவோடு கண்டேனையா, காணும் உலகம் காணாத பரலோகம் கண்முன்னே கண்டேனையா, காக்கும் தெய்வம் பூமிக்கு வருவதை கனவோடு கண்டேனையா, நம்மை காக்கும் தெய்வம் பூமிக்கு வருவதை கனவோடு கண்டேனையா, எக்கால தூதி சத்தம் ஏகப்பட்ட தூதர் கூட்டம், எக்கால தூதி சத்தம் ஏகப்பட்ட தூதர் கூட்டம் இறங்கி வர கண்டேன், வானத்து நட்சத்திரம் தீவட்டி போல மண் மீது விழ கண்டேன், வானத்து நட்சத்திரம் தீவட்டி போல மண் மீது விழ கண்டேன் அப்படின்னு இருந்ததுங்க. பயந்துடாதீங்க, எனக்கு தோணுச்சு அதை சொன்னேன். ஹாப்பி தீபாவளி உங்களுக்கெல்லாம். நாங்கள் தீபாவளியை விட்டுட்டோம், ஏன்னா எல்லாருக்கும் கஷ்டம் தானே, இல்லை சந்தோஷந்தான் இருந்தாலும் எங்களுக்கு அது ரொம்ப இதுவாக இருந்ததா. இப்போ நினச்சி பார்த்தா கூட அது ரொம்ப அந்த 2092லேயே போயிடுச்சுங்க எல்லாமே. அதுக்கப்புறம் 2025 வயசு வந்துருச்சு. இதுக்கப்புறம் என்னத்துக்கு அதை பற்றி நினச்சிக்கிட்டு இல்லையா? நாங்கள் இப்போ சந்தோஷமாக இருக்கோங்க, தினம் தினம் தீபாவளி தான். உங்களுக்கும் தீபாவளி வாழ்த்து.